இன்றைக்கி நம்ம இயேசு செய்த அற்புதங்களில் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இயேசு ஊழியத்திற்கு வரும்போது சீஷர்களை அழைக்கும் போது நடந்த ஒரு மிகப்பெரிய அற்புதம், தன் சீஷர்களிடத்தில், அதாவது சீஷர்களாக அழைக்கப்படுறதுக்கு முன்னாடி நடந்த ஒரு அற்புதம். அந்த விசுவாசத்தை குறித்து இன்றைக்கி நான் அழகாக உங்ககிட்ட பேச ஆசைப்படுறேன். லூக்கா எழுதுன சுவிசேஷம் அஞ்சாவது அதிகாரத்தில் ஒன்றாவது வசனத்துலேருந்து ஒன்பதாவது வசனம் வரைக்கும் அந்த நிகழ்ச்சி இருக்குது. நான் அதை ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். கெனசரேத் அப்படின்ற ஒரு கடற்கரை அருகே இயேசு வராங்க. வரும்போது அங்கே அநேக ஜனங்கள் இருக்கிறாங்க. அவர் சுற்றி வரும்போது அவர் அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணும்படியாக அந்த இடத்துல கூடி நிற்கிறாங்க. பிரசங்கம் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அநேக ஜனங்கள் வந்த உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, ரெண்டு போட்டு இருக்குது. அந்த போட்டுக்கிட்ட போயிட்டு அதில் ஒரு போட்டில் ஏறி அந்த போட்டை கொஞ்சம் தள்ளி நிறுத்தும்படி ஒருத்தர்கிட்ட சொல்கிறாரு. அவரோட பேர் தான் சீமோன். அந்த போட்டும் சீமோனோட போட்டு தான். இவங்க எல்லாருமே நைட்டெல்லாம் மீன் பிடிச்சிட்டு நைட்டில் எந்த மீனும் அகப்படாதனால ரிட்டன் அவங்க வந்து வந்து வலையெல்லாம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த டியூட்டியை பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் இயேசு அவங்கக்கிட்ட வந்துட்டு நிறைய பிரசங்கத்தையும் நிறைய காரியங்களையும் பேசிகிட்டு இருக்காங்க. இவங்களோட பொழுதுபோக்கு என்னென்னா, யாருன்னா பேசுகிறத கேட்குறது தான். இயேசு பேசுகிறத இவங்க எல்லாரும் ஆச்சரியமாக என்ன பண்ணுறாங்க, கேட்குறாங்க. இப்போ இங்கே ஒரு நிகழ்ச்சி நடக்குது. என்ன விஷயம்னா, இப்போ இயேசு சொல்கிறாங்க, திரும்பவும் இந்த போட்டை என்ன பண்ணு, கடலுக்கு எடுத்துகிட்டு போ, எடுத்துகிட்டு போய் நம்ம மீன் பிடிக்க போகலாம். அப்போ சீமோன் பேதுரு சொல்கிறாங்க, அப்பா ராவெல்லாம் நாங்கள் மீன் பிடிக்க பார்த்தோம், பிரயாசப்பட்டோம், ஆனால் ஒன்றுமே அகப்படலை. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க ஏதோ செய்யலான்னு பிளான் பண்ணுறோம் அப்படின்ட்டு ஒரே ஒரு போட்டை மட்டும் எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ போகிற வழியில் ஆண்டவர் சொல்கிறாங்க, ஓகே இந்த இடத்துல நிறுத்திட்டு வலையை போடுங்கன்னொடனே வலையை போடுறாங்க. அப்போ அவங்க வலையை இழுக்கும்போது வசனம் சொல்கிறது, வலையை இழுக்க முடியாத அளவுக்கு அதிகமான மீன்கள் கிடைச்ச உடனே பக்கத்தில் போட்டு இருக்குது, ரெண்டாவது போட்டை என்ன பண்ணுறாங்க, கூப்பிட்றாங்க. அந்த போட்டு வருது. அப்புறம் பக்கத்தில் இருக்க போட்டெல்லாம் கூப்பிட்டாங்க. இப்போ இங்கே வசனம் எப்படி சொல்கிறேன்னா, இரண்டு படகுகள் அமிழத்தக்கதாக அவர்களுக்கு மீன் கிடைச்சிது. இதை எடுத்துகிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, திரும்ப வராங்க. வரும்போது இது எல்லாத்தையும் ஆச்சரியமாக பார்த்துட்டு பேதுரு ஒரு காரியத்தை சொல்கிறாங்க, நான் பாவியான மனுஷன், என்னிடத்துல வர நீங்கள் என்கிட்ட இருக்கிறதுக்கு நான் பாத்திரவான் அல்ல அப்படின்ற கான்வர்சேஷன் வருது. ஓகே, இதுக்கு இடையில ஒரு சம்பவம், ஒரு வார்த்தை நடக்குது. அந்த விசுவாசத்தின் வார்த்தையை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சம்பவம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். போட்டை எடுத்துகிட்டு போகிறாங்க, போய் மீனை பிடிச்சிட்டு வராங்க. வந்ததுக்கப்புறம் சில கான்வர்சேஷன்லாம் என்ன பண்ணுது, நடக்குது. இப்போ யோசித்து பாருங்கள், நல்ல பழக்கப்பட்ட ஒருத்தனுக்கு மீன் கிடைக்கல. ஆனால் இயேசு சொல்லும்போது என்ன பண்ணுறாரு, கேட்டு நடக்கிறாரு. இந்த இடத்துல ஒரு வசனத்தை நான் வாசிக்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதை நான் உங்களுக்கு வாசித்து காமிக்கிற பாருங்க. ஐந்தாவது வசனம், லூக்கா எழுதின சுவிசேஷம் அஞ்சாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். அதற்கு சீமோன், ஐயரே, ராம் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறோம் என்றான். அந்தபடியே அவர்கள் செய்தார்கள். தாங்கள் வலை கிளி கிழிந்து போகத்தக்க மிகுந்த மீன்களை பிடித்தார்கள். ஐந்தாவது வசனத்தில் சொல்லுது, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி. அந்த வார்த்தையை என்ன பண்றாரு, மென்ஷன் பண்றாரு. லூக்கா எழுதின சுவிசேஷம் அஞ்சாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்துல பேதுரு இப்படி, சீமோன் பேதுரு இப்படி சொல்றாங்க, ஆகினும் உம்முடைய வார்த்தை. நாங்கள் நைட்டெல்லாம் பிரயாசப்பட்டுட்டோம், ஆனால் நீங்கள் ஒரு வார்த்தையை சொல்கிறீங்க, இந்த வார்த்தையை என்ன பண்ணுறோம், நாங்கள் கேட்குறோம். அப்போ பழக்கப்பட்டவனுடைய வாழ்க்கையில் அற்புதம் நடக்கலை. அவன் சிறு வயதுலேருந்தே அவனுடைய போட்டு அந்த கடல் தான், அந்த கெனசரேத் அப்படின்ற அந்த கடலில் தான் முழுவதுமாய் அவன் வாழ்க்கையே வாழ்ந்த இடம். ஆனால் அந்த வாழ்ந்த இடத்துலையே அவனுக்கு ஒரு நாள் மீன் எதுவுமே கிடைக்கல. இந்த கிடைக்காத சூழ்நிலை அவனுக்கு தெரியும், எந்த டைமில் போனால் எந்த மீன் கிடைக்கும், எந்த கிளைமேட்டில் போனால் எப்படிப்பட்ட மீன் கிடைக்கும், இந்த கிளைமேட்டில் மீன் நம்ம வலை போட்டால் நமக்கு மீன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற எல்லா விஷயமும் தெரிஞ்சது யாருன்னா சீமோன் பேதுருக்கு நல்லா தெரியும். ஆனால் இவர் போதனை பண்ணார் தெரியுமா, ஒன்றாவது வசனம் ரெண்டாவது வசனத்துலலாம் அவர் படகில் ஏறி அவர் செய்த போதனைகளை கேட்டு ஆச்சரியப்பட்டு இவரே தன்னால் என்ன பண்ணிட்டாரு, இயேசு மேலே ஒரு விசுவாசம் வந்துருச்சு. இப்போ அவர்கிட்ட சொல்கிறாரு, ஆகிலும் நீர் ஒரு வார்த்தையை சொல்கிறீங்க, அந்த வார்த்தையின்படியே நான் என்ன பண்ணுறேன். இது மிகப்பெரிய விசுவாசம். தன்னுடைய வாழ்க்கையில் தாம் பழகின ஒரு விஷயத்தையே இல்லை அப்படின்ற நிலைமைக்கு என்ன பண்ணுறாரு, வராரு. இது எப்படிப்பட்ட ஒரு காரியம்னா, அவனுடைய வாழ்க்கையில் அவனை ஜீரோ அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டார். அதாவது டோட்டலாக ஒன்றுமே அன்னைக்கான வருமானம் கிடையாது. தன்னுடைய வாழ்க்கையில் ஆரம்பித்ததுலேருந்து இது வரைக்கும் முழுவதுமாய் அவருடைய வாழ்க்கையில் ஃபுல்லாகவே அவர் அந்த கெனசரேத் அப்படின்ற கடலில் தான் வளர்ந்தவர். அதனால் அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும். நான் முன்னாடி சொன்னபடி எல்லா கிளைமேட்டும் தெரியும், எந்த கிளைமேட்டில் போனால் என்ன கிடைக்குன்ற அளவுக்கு எல்லாமே தெரியும். ஆனால் அன்னைக்கு அவருடைய வாழ்க்கை ஜீரோ அப்படின்ற நிலைமைக்கு வந்துருச்சு. இயேசு பிரசங்கம் பண்ணதை கேட்டார். கேட்டதுனால ஏதோ ஒரு விசுவாசம் அவருக்குள்ளே இருக்குது. அந்த விசுவாசத்தை ஆண்டவர் என்ன பண்ணுறாங்கன்னா இன்னும் வளர்க்குறாங்க. நீ நைட்டெல்லாம் பிரயாசப்பட்ட பரவாயில்ல, பகலில் என்ன பண்ணு. இந்த இடத்துல இன்னொரு காரியத்தை பார்க்கலாம். மீன் வந்து பிடிக்க போகிறவங்க நைட்டில் தான் நிறைய மீன் பிடிக்க போகிறாங்க. நான் நிறைய சோஷியல் மீடியாவில் நான் பார்த்த வீடியோக்கள், நிறைய மீனவர்களோட வீடியோக்களை நான் பார்க்கும்போது அதில் நான் பார்த்த ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாருமே நைட் டைமில் தான் மீன் பிடிக்க போவாங்க. ஆனால் ஆண்டவர் கூப்பிடுறாங்க, எப்போ கூப்பிட்றாங்கன்னா பகலில். இதே கொஞ்சம் கன்ஃபியூஸான விஷயந்தான். பேதுரு நினச்சிருந்தா இயேசுவை பார்த்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஒரு பேசுகிறது நல்லா தான் ஏன் பேசுகிறீங்க, ஆனால் என் தொழிலில் நீங்கள் என்ன பண்ணாதீங்க, வராதிங்க, உங்களுக்கு ஒரு விஷயமும் தெரியாதுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு விஷயம் அவருக்குள்ளே இயேசு ஏதோ ஒரு காரியத்தை சொல்கிறாங்கப்பா, செஞ்சு பார்க்கலாம், நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒன்று நடக்கும் அப்படின்ற ஒரு விசுவாசம் அவருக்குள்ளே வந்துச்சு. அதனால தான் அவர் சொல்கிறாரு, ஆயினும் உம்முடைய வார்த்தையின்படி. அந்த இடத்துல அழகாக சொல்லுவோம், அஞ்சாவது வசனத்தில் சொல்லுது, ஆயினும் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறோம். ஆ சொல்கிறீங்க, அதனால என்ன பண்ணுற, அது தோத்தாலும் சரி ஜெயித்தாலும் சரி, அது உங்கள் கரத்தில் என்ன பண்ணுற. இந்த விசுவாசம் பெரிய விசுவாசம், உண்மையாகவே சொல்கிறேன். தான் தொழிலையே விட்டுட்டு ஆண்டவரை நம்புறாரு தெரியுமா, அந்த தொழிலை. அதாவது தன்னுடைய தொழிலில் தோற்ற மாதிரி தெரிஞ்சு நாளைக்கு போனால் கூட வருமானம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் இந்த தொழிலே உனக்கு புதுசு மாதிரி அப்படியே ஆண்டவர் சொல்லி தராங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல போடுப்பா, இந்த இடத்துல கிடைக்கும்பா அப்படின்னு சொல்கிறது தெரியுமா, அந்த காரியத்தை சொல்கிறது தெரியுமா, அதை நம்புகிறோம் தெரியுமா, அதுதான் விசுவாசம். அதை தான் அதை பிலீவ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய விசுவாசம். இந்த அற்புதத்தை நடந்ததுக்கு அப்புறம் தான் இயேசுக்கிட்ட அவன் அழகாக என்ன பண்ணுறான், அவர் பின்னாடி செல்றான். ஓகே, இவர் பின்னாடி போனால் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது, இவர் பின்னாடி போனால் இவர் நம்மளை பார்த்துக்குவார், நம்மளை நல்ல வழியில தான் என்ன பண்ணுவார், நடத்துவாருன்ற விசுவாசம் எப்போ வந்துச்சுன்னா அந்த ஒரு அற்புதம் நடந்துச்சு தெரியுமா, அந்த மீனெல்லாம் கிடைச்சது தெரியுமா. தான் தொழிலையே ஆண்டவர் ஒரு புது விஷயமா சொல்லி தந்தாங்களே, நைட் நைட்டெல்லாம் மீன் பிடிக்கிற எனக்கு பகலில் மீன் பிடிக்க போனால் மீன் அவ்வளோ சீக்கிரம் அகப்படாதுன்னு தெரிஞ்சும் இவர் சொல்கிற வார்த்தையை கேட்டு நான் போட்டேன் தெரியுமா. இந்த இடத்துல நடந்த இந்த அற்புதம் என் வாழ்க்கை ஃபுல்லாக இந்த அற்புதம் நடக்கும்னு நம்பி ஒருத்தர் இயேசு பின்னாடி வந்தார் தெரியுமா, அதுதான் மிகப்பெரிய விசுவாசம். இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில் ஜீரோ அப்படின்ற ஒரு நிலைமையில இருக்கும்போதும் சரி, நம்ம தொழிலில் ஜீரோவாக இருந்தாலும் சரி, அந்த தொழிலின் மூலியமாக தான் ஆண்டவர் பெரிய பெரிய காரியங்களை கண்டிப்பாக கொண்டு வருவாங்க. இந்த விசுவாசம் எனக்கு ஒரு புதுசாக இருந்தது, அதனால் உங்களிடத்துல நான் ஷேர் பண்ணேன். ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே சொல்லுங்கள். அவர் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை கண்டிப்பாக கொண்டு வருவாங்க. விசுவாசிப்போம், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.